அச்சு ஊடக செய்தியாசிரியர் ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதி வந்திருக்கிறது. ஆனால் அச்சூடக செய்தியாசிரியர் இப்பொழுது தொடர்பில் இல்லை. அவருடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்க என்ன காரணம் என்று தெரியவில்லை. சில வேளைகளில் அவருடைய தொலைபேசியிலே வந்து அவருடைய அந்த பேட்டரி வந்து சார்ஜ் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். எனவே அவருடைய தொலைபேசி இப்போது செயல் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் மதனை நேரடியாக இணைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக கொழும்பு மாவட்டத்திலிருந்து களமிறங்கி இருக்கின்ற எழில்வேந்தன் அவர்கள் இப்போது எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் எழில்வேந்தன் அவர்களே. நீங்கள் உங்களுடைய அரசியல் பிரவேசம் பற்றி நீங்கள் சொல்லியாக வேண்டும். காரணம் என்னவென்றால் நீங்கள் அரசியலுக்கு அவ்வளவு அறிமுகமான ஒருவர் கிடையாது. எனவே உங்களுடைய இந்த அரசியல் பிரவேசம் எத்தனை காலத்துக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது அல்லது இப்போது ஆரம்பிக்கப்பட்டதா? இது எப்போது ஆரம்பிக்கப்பட்டது என்பதை நீங்கள் முதலில் ஆரம்பத்தில் குறிப்பிடுங்கள். பிறகு நாங்கள் ஏனைய விடயங்கள் பற்றி பேசலாம்.
ஆமாம், எங்கள் தமிழ் விடுதலை கூட்டணியில் எங்கள் எங்களுடைய அப்பா வந்து ஒரு உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எங்கள் அப்பா வந்து திருமணம் செய்யும் போது அவர் கட்டிய தாலி வந்து உதயசூரியன் தாலி, அதாவது எங்கள் கட்சியின் சின்னம்.
ம்ஹும். ம்ஹும்.
அது வந்து அப்படி ஒரு பற்றுள்ளவர் தான் எங்கள் அப்பா சிவலிங்கம், சரணமுத்து சிவலிங்கம்.
ம்ஹும்.
அவர் வந்து அந்த திருமணத்தின் போது அந்த தாலியை எடுத்து கொடுத்தவர் அமர அம அமுதலிங்கம்.
ம்ஹும்.
அப்படி ஒரு வரலாறு சரித்திரமே எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு உறுத்து உறுத்த உறுத்தான நாங்கள். இதை வந்து எங்கள் அப்பா அம அம அமரலிங்கம் அவர்கள் வந்த பிறகு எங்கள் அப்பா வந்து அதை கொஞ்சம் இடைநிறுத்தி கொண்டார். திரும்பவும் எங்களுக்கு அந்த கட்சியில் திரும்ப ஒரு ஒரு சா ஒரு அரசியல் ஈடுபடுவதற்குரிய வாய்ப்பு எங்களுக்கு கிட்டியது. அதனால் நாங்கள் அதை தொடர்வதற்கு எங்களுக்கு விருப்பமாக இருந்தபடியால் நாங்கள் அதை மேற்கொள்வோம்.
சரி, நீங்கள் இவ்வளவு காலம் தாமதத்துக்கு பிறகு ஏன் இப்போது அரசியல் பிரவேசத்தை மேற்கொண்டிருக்கின்றீர்கள்? இதற்கு இடைப்பட்ட காலத்தில் இது உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது?
முட்டுக்கட்டை நாங்கள் இது என்ன என்ன என்னால் இயன்ற அளவு நான் ஐந்து வருடத்துக்கு சமூக சேவைகள் செய்து வந்திருக்கின்றேன். ஆஹ் அது வரைக்கும் எங்கள் தாத் எங்கள் அப்பா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இறந்தார். அவர் இருக்கும் வரைக்கும் அவர் சமூக சேவை செய்திருந்தபடியாக எனக்கு ஆஹ் அதில் அதுக்கு பிறகுதான் நான் அதை மேற்கொண்டேன்.
சரி, நாங்கள் உங்களுடைய கட்சி பற்றி பேசலாம். தமிழர் விடுதலை கூட்டணி இப்போது கொழும்பிலே மிக தீவிரமாக தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபட்டு வருகின்றது. நீங்கள் கொழும்பை கொழும்பில் கொழும்பை தவிர வேறு பிரதேசங்களுக்கு தேர்தல் பிரசாரங்களுக்காக சென்றிருக்கின்றீர்களா நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக?
ஆமாம்,
அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அரசியல் ரீதியான கொள்கையின் அடிப்படையில் இப்போது நேற்றைய தினத்திலே வந்து சில கருத்துக்களை உங்களுடைய தலைவர் வெளியிட்டதாக இன்று சில சிங்கள ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்வது போன்று சமஷ்டி முறையிலான ஒரு கொள்கையை தான் நீங்களும் ஆதரிப்பதாக வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள்.
ம்
அதுதான் உங்களுடைய கொள்கையுமா?
ஆமாம், தலைவரும் கொள்கை என்னவோ அதான் எங்கள் கொள்கை.
சரி, ஆக உங்களுக்கு தெரியுமா தலைவர் வந்து சமஷ்டி கொள்கையில் இருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியுமா?
தெரியும்.
சரி, அப்படி என்றால் நீங்கள் நம்புகின்றீர்களா எழில்வேந்தன் அவர்களே, எந்த ஒரு கட்சி இங்கு தெற்கிலே ஆட்சி அமைக்குமாக இருந்தாலும் அந்த கட்சி சார்பாக பெடரல் என்று சொல்லப்படுகின்ற இந்த தனியாட்சி உரிமை வந்து கிடைக்குமா, தமிழ் மக்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களிடம் இருக்கிறதா, அல்லது தேர்தல் வேட்டைக்காக வாக்குகளை சேகரிப்பதற்காக தமிழ் தரப்பினர் இவ்வாறான பிரசாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்களா, நீங்கள் உட்பட?
நாங்கள் காலங்காலமாக எங்கள் தமிழர்கள் இதில் தான் எதிர்பார்த்து ஒரு உரிமைக்காக தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். இருந்து நாங்கள் அதை கிடைக்கும் வரை எங்களோட முயற்சி நடந்து கொண்டுதான் இருக்கு.
அதான் நான் நான் கேட்கின்றேன், அந்த இவ்வாறான ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பது பொதுவாக அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல் அறிவு சார்ந்தவர்கள், அரசியல் தெளிவு சார்ந்தவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம். ஏனென்றால் இப்போது யுத்தம் இல்லை, ஆயுத முனையில் போராட்டம் நடத்தினார்கள், அது இல்லை. ஆனால் இப்போது வாக்குகளை பெற்று ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் மூலமாக இவ்வாறான ஒரு சாதனையை புரிவது என்பது அவ்வளவு எளிதான ஒரு விடயம் கிடையாது, கிடைக்கவும் செய்யாது, தனியான ஒரு உரிமை கிடைக்கவும் செய்யாது என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் நாங்கள் கேட்கின்றோம், பொதுவாக எங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு சந்தேகம், இந்த தேர்தல் காலத்தில் தமிழ் வேட்பாளர்கள் கிடைக்க முடியாதவற்றை, பெற முடியாதவற்றை பெற்றுத் தருவதாக சொல்லி பொய் வாக்குறுதிகளை வழங்குகின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு சாதாரணமான பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவேதான் நாங்கள் கேட்கின்றோம், இது எந்த அளவுக்கு சாத்தியம், எப்படி நீங்கள் அதை செயற்படுத்துவீர்கள், உங்களுடைய கொள்கையின் அடிப்படையிலான அந்த வழி எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். சமஷ்டியை பெற நீங்கள் எப்படியான திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறீர்கள்?
சமஷ்டி வருவதற்கு முதலாவது நாங்கள் தமிழர்களின் உரிமை என்ற கொள்கையில் தான் நாங்கள் இப்பொழுது நாங்கள் களமிறங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்கள் கட்சியை பலப்படுத்தி எங்களையும் பலப்படுத்தி நாங்கள் வந்து சமஷ்டிக்கு குரல் கொடுப்பதாக தான் இருக்கிறோம்.
சரி, நீங்கள் வந்து உங்களுடைய கட்சி சார்பாக இப்போது கொஞ்சம் வளமையை விட பலமாக இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. காரணம், அதிகம் மிக விறுவிறுப்பாக தமிழர் விடுதலை கூட்டணி பிரசார நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருகின்றது. நீங்கள் சுசில் கிந்துல் பிட்டியவை உங்கள் கட்சியோடு உங்கள் கூட்டணியில் இணைத்திருக்கின்றீர்கள். இது எவ்வாறான ஒரு முயற்சி? இது எப்படி இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது? எப்படி இது சாத்தியமானது? யார் முதலில் அழைத்தது? யார் முதலில் சம்மதித்தது? அதை பற்றி குறிப்பிடுங்கள். உங்களுடைய அந்த இணைப்பு சம்பந்தமான அந்த இணைப்பு எவ்வாறு ஏற்பட்டது என்பதை குறிப்பிடுங்கள்.
உண்மையிலே எனக்கு அது பெரிதாக தெரியாது, தலைவர் தான் கேட்கணும்.
சரி, ஆக ஆனந்த சங்கரி அவர்களோடு நீங்கள் கதைத்த அடிப்படையிலே பார்க்கும்போது நீங்கள் அண்மையில் எப்போது ஆனந்த சங்கரி அவர்களை உங்களுடைய தலைவரை சந்தித்தீர்கள்?
ஒரு ஒரு வருடம்
ஆனந்த சங்கரி அவர்களையா?
ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு
ஒரு வருடத்துக்கு முன்பு. ஆக இப்போது தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கிறீர்கள். நீங்கள் ஏதேனும் சந்திப்புகளை நடத்தவில்லையா, ஒன்று கூடல்களை நடத்தவில்லையா உங்களுடைய தலைவரோடு?
நடத்தினாங்க.
எப்போது சந்தித்தீர்கள்?
ஒன் வீக் ஒரு கிழமைக்கு முதல்.
மன்னிக்கும், ஒரு கிழமைக்கு முதல் உங்களுடைய தலைவரை சந்தித்திருக்கின்றீர்களாக. உங்களுடைய தலைவருடைய மனநிலை இப்போது எப்படி இருக்கிறது? அவர் என்ன மனநிலையில் இருக்கின்றார் இந்த நல்லாட்சி சம்பந்தமாக? அவர் வந்து முன்னாள் ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலத்தை ஆதரிக்கின்றாரா அல்லது இப்போது இருக்கின்ற மைத்ரிபால சிறிசேன அவருடைய ஆட்சி காலத்தை ஆதரிக்கின்றாரா?
அவர் எந்த ஆட்சி என்பதை விட தமிழர்கள் தமிழ் கட்சிகள் எந்த அடிப்படை வைத்து யார் கூட இணைவார்களோ அதை அதன் அடிப்படையில் நாங்கள் இணைவதாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம்.
ஏனைய கட்சிகள் பொதுவாக குறிப்பிட போனால் கொழும்பிலே போட்டியிடுகின்ற நீங்களும் கொழும்பு மாவட்ட வேட்பாளராக இருக்கின்றீர்கள் எழில்வேந்தன் அவர்களே. ஆக உங்கள் உங்களை எதிர்த்து அல்லது உங்களோடு சம சம நிலையில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற அல்லது வாக்கு வேட்டைக்காக பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்ற ஏனைய தரப்பினரை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஆம்
அவர்கள் மீது நீங்கள் எப்படியான குற்றத்தை சுமத்துகின்றீர்கள்? எவ்வாறான பொய் வாக்குறுதிகளை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்புவதற்காக அவர்கள் மேற்கொள்வதாக நீங்கள் உணர்கின்றீர்கள்?
எங்களுடைய தமிழர்கள் வந்து எங்களுடைய தமிழர்கள் தமிழ் கட்சி எங்களுடைய பாரம்பரிய தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எங்களுடைய எங்களுடைய கடப்பாடு. ஏனென்றால் எங்கள் ஆண்டாண்டு காலமாக வந்து எந்த ஒரு பெரும்பான்மை கட்சிகளும் எங்கள் தமிழருக்கு வந்து எந்த விதமான தீர்வையும் தந்ததில்லை. ஆட்சியை இழப்பதும் ஆட்சியை அமைப்பதும் எங்களுடைய தமிழர்களும் தமிழ் கட்சிகளும் தான். இருந்தும் எங்களுக்கு எங்களுடைய தீர்வு அந்த பலத்தை அறிந்தும் எங்களுடைய தீர்வு திட்டத்தை தரவில்லை எந்த பெரும்பான்மை. உதாரணமாக சொன்ன போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கலவரம் நடந்த போது அந்த கட்சியில் தமிழர்கள் இருந்தார்கள் தானே, தமிழ் வேட்பாளர் தமிழ் எம்பிகள் இருந்தார்கள் தானே. அப்போது அதை அப்போது கலவரம் நடந்தது. அப்ப எங்க எங்க தமிழர்கள் எங்க போனார்கள்? பொது நூலகம் யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டது. அப்ப அந்த அந்த கட்சியில் இருந்து தமிழர்கள் எங்க போனார்கள்? ரெண்டாயிரத்தி பார்லிமெண்டில் தமிழர்களுடைய தீர்வு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை கிழித்து எறிந்தார்கள். அப்போது அதில் இருந்த தமிழ் பார்லிமெண்ட் உறுப்பினர் எங்க போனார்கள்? திரும்பவும் பெரும்பான்மை கட்சியில் உள்ள தமிழர்களை ஆதரித்து எங்கள் தமிழர்கள் வாக்களிப்பதனால் தமிழருக்கு என்ன எங்கள் தீர்வு திட்டம் கிடைக்கப் போகின்றது? இதை நம்பி எங்கள் மக்கள் ஏமாற வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய தமிழருடைய பாரம்பரிய கட்சி உதயசூரியனுக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, உங்கள் கட்சி சார்பாகவும் பலர் போட்டியிடுகின்றார்கள். ஆக உங்களுக்கு வாக்கு வழங்க வேண்டுமாக இருந்தால் என்ன காரணத்துக்காக மக்கள் வாக்கு வழங்க வேண்டும் என்று நீங்கள் முன்வைக்கின்றீர்கள்?
நாங்கள் நாங்கள் தலைநகர் தமிழர்களுக்கு பொதுவாக நாங்கள் கவசமாக இருப்போம்.
அதான் நாங்கள் என்பதை தாண்டி நீங்கள் என்ற உங்கள் உங்களை தனிப்பட்ட ரீதியாக கேட்கிறேன்.
நான்
உங்கள் கட்சி சார்பாகவும் பலர் போட்டியிடுகின்றார்கள். ஆக உங்களுக்கு வாக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் மக்கள் எதை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு வாக்கு வழங்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
தலைநகரில் இருக்கின்ற தமிழர்கள் வர்த்தகர்கள் அவர்களுக்கு நாங்கள் ஒரு நான் ஒரு கவசமாக விளங்க வேண்டும் என்றுதான் என்ற என்ற நோக்கம்.
சரி, நன்றி எழில்வேந்தன் அவர்களே. தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக கொழும்பு மாவட்டத்திலிருந்து களமிறங்கி இருக்கின்றீர்கள். நன்றி உங்களுக்கு.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள். சில நிமிடங்கள்.